பக்கம் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் கொலை செய்யக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை கூட முதலில் அவரை நீங்க வேகமாக அவரை ரெஸ்டோர் பண்றீங்க. ரெஸ்டோர் பண்ண உடனே முழு சம்பளத்தோட முழு வேலையை கொண்டு போய் தீஹார் ஜெயிலில் வைக்கிறேன்ற குற்றச்சாட்டை மாண்புமிகு முதலமைச்சருக்கு எதிராகவும் ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு எதிராகவும் வைக்கிறோம். நாங்கள் எப்படி அஜித்குமார் வழக்கில் வேகமாக கூட்டு இயக்கத்தின் சார்பாக பேசினோமோ அதே வேகத்துடன் இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஞாபகப்படுத்துகிறோம். உங்களுக்கு தேர்தல் பக்கத்தில் வர நேரத்தில் மட்டும்தான் உங்களுக்கு விழிப்புணர்வு வருகிறது என்ற காரணத்தினால் இதை ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கு. ரெண்டாவது, இந்த வழக்கில் மிக முக்கியமானது என்னன்னா, அமுதா ஐஏஎஸ் விசாரித்தார்கள்னா உங்களுக்கு தெரியும். ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூணுல ஆரம்பிச்சு பத்தொன்பதாம் தேதிக்குள்ளார விசாரித்தார்கள். நாங்கள் அதில் இருக்க ஒரு வழக்கில் இருக்கக்கூடிய அருண்குமார் இன்னைக்கு அவர் வந்துகிட்டு இருக்கார். அவர் சார்பாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த உயர் நீதிமன்றத்தில் கிடைத்த ஆணை என்னென்றால், அமுதா சார்ஜ் ஷீட் போட்ட உடனே அந்த முழு அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று. இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அமுதா ஐஏஎஸ் அந்த முழு அறிக்கையை எங்களிடம் இன்னும் கொடுக்கவில்லை. அடுத்த வாரம் நாங்கள் அவர்களுக்கு எதிராக கண்டெம்ட் ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் கண்டிப்பாக தள்ளுகிறார்கள். அவர்களுக்கு இப்போ பழக்கமாக போயிடுச்சு. கண்டெம்ட் ஆக்ஷனில் நீதிமன்றத்துக்கு தனியாக செல்வது, கூட்டாக செல்வது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வழக்கமாயிடுச்சு. பத்திரிகையாளருக்கு சந்திப்பில் வந்து அவர்கள் பேசுவதெல்லாம் பழக்கமாயிடுச்சு. இப்போ அவங்க நீதிமன்றத்துக்கு வந்து முழு அறிக்கை எங்களுக்கு வேணும், அமுதாவுடைய முழு அறிக்கை வரணும். இன்ட்ரிம் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, இன்ட்ரிம் ரிப்போர்ட்ல வேணாம், உங்களுடைய முழு அறிக்கையை வெளிப்படையாக கொண்டு வாருங்கள் என்று கேட்கிறோம். அதே உயர் நீதிமன்றம் என்ன கூறியது என்றால், மிக முக்கியமாக கூறியது என்னவென்றால், சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் நாங்கள் எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துருக்கோம். அம்பாசமுத்திரம் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ், மற்ற காவல் நிலையத்துடைய சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கிறோம் என்று கூறினார்கள். அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே உடனடியாக சார்ஜ் ஷீட் போட்ட உடனே மனுதார்ட்ட கொடுக்கணும். நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அதுலேயும் சிபிசிஐடிக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடர இருக்கிறோம் என்பதை கூற விரும்புகிறேன். நண்பர்களே, மிக முக்கியமான விஷயத்துக்கு இப்போதான் வரோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான்கு வித்தியாசமான வழக்குகள் போடப்பட்டது. அந்த நான்கு வித்தியாசமான வழக்குகள் போடப்பட்டதில் ஒரு வழக்கு எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களுக்கு எதிரான வழக்கு. அதில் வந்து எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களை சித்திரவதை செய்திருந்தார். நான் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்களை சித்திரவதை செய்தது என்ற காரணத்தினால் அது உச்ச நீதி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். அதில் எஃப்ஐஆரே எஸ்சி எஸ்டி ஆக்டில் போடப்பட்டிருந்தது.
பாதிக்கப்பட்டவர்கள் எஸ்சி எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்கள், அதில் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்த காரணத்தினால் எஸ்சி எஸ்டி ஆக்டை அதில் அவர்கள் போட போட்டிருந்தார்கள். அதில் ஒரு ஆள், ஒரு எஸ்சி வகுப்பை சார்ந்தவர் மதம் மாறி இருந்தார். உண்மைதான், அவர் மதம் மாறி இருந்தால் அவர் எஸ்சியா இருக்க முடியாது. ஆனால் மற்றவர்கள் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர்கள். அப்ப நீங்க அந்த அருண் குமார் என்பவர், நீங்க எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வந்து அவருடைய புகாரை நீங்க எடுத்துக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அவர் கொடுத்த புகாரில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள், பாதிக்கப்பட்டவர்கள் எஸ்சி வகுப்பை சார்ந்தவர் என்றால் கண்டிப்பாக அது எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டு, எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல சார்ஜ் ஷீட் போட்டு, எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு கொடுத்து, எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய நஷ்ட ஈடு கொடுத்து, எஸ்சி எஸ்டி ஆக்டுக்காக இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் நடத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லா வழக்குகளுடன் சேர்த்து ஜேஎம் கோர்ட்ல திருநெல்வேலியில ஒரு நாம் சேவாக்கா ரெண்டு வருஷம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி ரெண்டு வாய்தா, பத்தே பத்து வாய்தாக தான் நம்ம துரை பல்வீர் சிங் வந்திருக்காரு. இது மானத்தை, தமிழக காவல்துறையுடைய மானத்தையும் தமிழக காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மரியாதைக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதை கூற விரும்புகிறேன். ஆகவே நாங்கள் இன்று கேட்பது என்னவென்றால், தயவு செய்து முதல்ல எந்த ஜாதியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவங்க பாதிக்கப்பட்ட அந்த நபர்கள், அந்த நான்கு வழக்கில் இருக்கக்கூடிய பல் புடுங்கிய, அதில் பல் புடுங்கிய சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் முதல்ல அவர்களுக்கும் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். இந்த மன்னிப்பு கேட்கறது தயவு செய்து யாரோ வேற யாரோ சொன்னது மாதிரி நடிக்காதீங்க, நான் நினைத்திராதீங்க. மன்னிப்பு கோருதல் என்பது ஐநா சபையில் U N declaration on basic principles and guidelines to a remedy and reparation for victims of gross violations என்ற ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய யூஎன் கைட்லைன்ஸ் சொல்லிருக்கு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் மன்னிப்பு கோருதல், right to an apology for a victim அப்படின்னு கூறி கூறியிருக்கு. அதனால அஜித்குமார் வழக்கில் மாண்புமிகு முதலமைச்சர் கூறியிருந்தார்னா அவர் எப் எதற்காக கூறினார் என்று தெரியாது. நான் புரிந்து கொள்வது இதன் அடிப்படையில் கூறினார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு மனித உரிமை அமைப்பை சார்ந்த நாங்கள் அந்த பார்வையில் தான் பார்க்க முடியும். அந்த மன்னிப்பு இன்னும் பல்வீர் சிங் வழக்கில் அவர்கள் இன்னும் கொடுக்கவில்லை என்பதை பதிவு செய்கிறேன். மன்னிப்பு கோருங்கள், எல்லோருக்கும் நஷ்ட ஈடு கொடுங்கள், எல்லோருக்கும் நஷ்ட ஈடு கொடுங்கள். நீங்கள் செலக்ட் பண்ணிலாம் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டாம், எல்லாருக்கும் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அடுத்தது சிபிசிஐடி தானாகவே முன் வந்து, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது சிபிசிஐடி இது போன்ற விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள் என்று. எனக்கு சிபிசிஐடி மேலே இருக்கக்கூடிய மரியாதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் அதை ஒன்றும் மறைத்தது கிடையாது. நான் நீதிமன்றத்திலையும் பேசும்போதும் சிபிசிஐடி பற்றி என்ன பேசுகிறேன், வெளியே என்ன பேசுகிறேன்றது உங்களுக்கு தெரியும். சிபிசிஐடி இந்த வழக்கில் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இன்வால்வ் இருக்கக்கூடிய வழக்கில் எஸ்சி எஸ்டி ஆக்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ளைனண்ட் மட்டும் அவன் எஸ்சி இல்லைன்ற காரணத்தினால நீங்கள் மாற்றி இருப்பது என்பது தவறு. அந்த தவறை நீங்களே மாற்றவில்லை என்றால் வழக்கறிஞர் பாண்டியராஜன் அடுத்த வாய்தால உங்களுக்கு அங்கே குண்டு விழும். நீங்களே செய்வதுதான் உங்களுக்கு மரியாதை. ஏன்னா நீங்கள் ரொம்ப வேகமாக வேலை செய்கிற காவல்துறை. உங்களை பற்றி நான் இன்னும் அடுத்ததில் சொல்ல போகிறேன். ரொம்ப வேகமாக வேலை செய்யக்கூடிய காவல்துறை. ரெண்டாவது அமுதா ஐஏஎஸ் அவர்களாகவே அவர்களாகவே அவர்களுக்கு என்னுடைய விலாசம் தெரியும், அவர்களாகவே நான் தான் அவர்களுக்கு வழக்கறிஞர் தெரியும். முழு அறிக்கை வேண்டும் எங்களுக்கு. முழு அறிக்கை வேண்டும் என்பது நான் சொல்லவில்லை, உயர் நீதிமன்றம் கொடுத்தானே, இல்லைன்னா நாங்கள் கண்டெம்ப்ட்ல போவோம். மூணாவது எல்லா சா எல்லா விக்டிம்ஸுக்கும் அந்த நான்கு வழக்கில் இருக்க எந்த சாதியை சார்ந்தாலும் பிரச்சனை இல்லை, மனித உரிமை மீறலால் கொடூர சித்திரவதையால் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு நீங்கள் என்ன நஷ்டஈடு கொடுக்க வேண்டுமோ நீங்கள் கண்டிப்பாக முன்வந்து நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். உங்களுக்கு அஜித்குமார் வழக்கில் உங்களுக்கு கண்கள் கூசியது, பிரஸ் ஹைலைட்டு, மூவ்மெண்ட் வந்தது என்ற காரணத்தினால் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அம்பாசமுத்திரம் வழக்கு மறந்து போய்விட நாங்கள் மறக்கவில்லை என்பதை பதிவு செய்வதற்காக above caste beyond caste S C S T act மட்டும் பார்க்காதீங்க, எல்லாருக்கும் நஷ்டஈடு கொடுக்க வேண்டும். அதை வேகமாக இந்த மல்டிபிள் இந்த முப்பத்தி ஓரு வழக்கு உங்களுக்கு தெரியும், சித்திரவதை, காவல் நிலைய மரணங்கள், இதில் ஏற்பட்டிருக்க வழக்குகள் எல்லாத்துலேயும் நீங்கள் one seventy six one A பழைய என்கொயரி இப்போ ஒன் நைன்டி சிக்ஸில் பல மேஜிஸ்ட்ரேட்ஸ் இன்னும் முடிக்கவில்லை, பல மேஜிஸ்ட்ரேட் முடிக்காமல் இருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ராரும் ஸ்டேட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி அதை கண்காணிக்க வேண்டும் என்று கேட்கிறோம். நீங்கள் one seventy six enquiry magistrate இப்போ அஜித்குமார் வழக்கில் அவர் மோரலஸ் முடிச்சிட்டார். ஏன்னா உச்ச நீதி உயர் நீதிமன்றம் பார்த்துட்டு இருந்தது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சந்தோஷ் கேஸில் கோயில்பட்டி மேஜிஸ்ட்ரேட் பாரதிதாசன் அந்த என்கொயரி நடத்தினார். அது எத்தனை பக்கம் வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஞாபகத்துக்காக தான் சொல்கிறேன் நான். அதே போல் இங்கே முடிச்சிருக்காரு நம்முடைய திருப்புவனம் மேஜிஸ்ட்ரேட் முடிச்சிருக்காரு. ஆனால் இந்த முப்பத்தி ஒரு வழக்கில் பல வழக்குகளில் இந்த one seventy six one enquiry முடியல. எப்படி ஸ்பெஷல் கோர்ட் எம்பி எம்எல்ஏக்கு ஸ்பெஷல் கோர்ட் வைக்கிறீங்களோ, எங்களுக்கு ஆட்சேபனை கிடையாது. நல்ல ஸ்பெஷல் கோர்ட் வைங்க, வேகமாக நடத்துங்க, க்ளோஸ் பண்ண கேஸை கூட தட்டி எழுப்புங்க, எலெக்ஷன் நேரத்தில் இன்னும் நிறைய பேர் வைத்தால போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மனித உரிமை வழக்குகள் இருக்கும் பொழுது சித்திரவதைக்கான ஒரு சட்டம் இல்லைன்னா கூட அதில் ஒரு மனித உரிமை மீறல் வந்திருக்குன்னு தெரிஞ்சால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்டில் அந்த வழக்குகளை வேகமாக டே டு டே பேசிஸில், அது தனியாக போட்டாங்க, கவர்மெண்ட் போட்டாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. மனித உரிமை மீறல் சார்ந்த வழக்குகள் இருந்தால் டிஸ்ட்ரிக்ட் ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்டில் போட்டு நல்ல அனுபவமிக்க எக்ஸ்பீரியன்ஸ் குற்றவியல் வழக்கு மூத்த வழக்கறிஞரை அனுபவமுள்ள வழக்குகளை வழக்குக்கு வழக்கு நீங்கள் மாற்றுங்கள். உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களை மட்டும் நீங்கள் அரசு வழக்கறிஞராக அந்த வழக்குகளை போடாதீங்க. அது அவங்களுக்கு எம்பாரஸ்மெண்ட்டு. காரணம், அவங்க வந்து இது போன்ற குற்றம் செய்தவர்களை பா பாதுகாக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் என்பதை கூறி, இதுதான் ஜாக் சார்பாக பல்வீர் சிங் வழக்கை நீங்கள் வேகமாக கொண்டு செல்ல வேண்டும். பல்வீர் சிங்கை நீங்கள் பதவியில் வைக்கணும்னா நீங்கள் தைரியம் தான் தமிழ்நாட்டில் வைங்க. கொண்டு போய் மறைவா திஹார் ஜெயிலில் அவன் ஊருக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சீங்கன்னா மக்கள் என்ன பேசுவார்கள்? அதை தான் மக்கள் என்ன பேசுவார்கள் தான் நேற்று ஒரு காலை ஒரு டிஎஸ்பி பேசியிருக்கார். அவர் பேரெல்லாம் உங்களுக்கு தெரியும், சுந்தரேசன் பேசியிருக்காரு. உடனடியாக மாலையில் டிஸ்மிஸ் அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த சுந்தரேசன் கேஸ் வந்து சாதாரண கேஸுன்னு யாரும் நினச்சிடாதீங்க. அந்த சுந்தரேசன் சும்மா சாதாரண மனிதர் நினைக்காதீங்க. நாங்கள் சுந்தரேசனை பற்றி இது வரைக்கும் பேசாமல் இருந்தது காரணம், அவர் ஒரு முக்கியமான வழக்கில் விசாரணை அதிகாரியாக இருந்தார். நாங்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கில் அவர் விசாரணை அதிகாரியாக இருந்தால் நாங்கள் அவரை பற்றி பேசுவது தவறாக இருக்கும் என்ற காரணத்தினால்தான் அந்த நேரத்தில் நாங்கள் பேசவில்லை. அந்த முக்கியமான கேஸ் என்னவென்றால், சமீபத்தில் பேசப்படுகின்ற மதிமுகவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் சார்ந்து பேசப்படுகின்ற வளையாபதியுடைய சித்திரவதை வழக்கு. இந்த வளையாபதியுடைய கொடூர சித்திரவதையை நம்முடைய ஜாக் சார்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மிக சிறப்பாக கூட்டு இயக்கம் நடத்தி, அந்த கூட்டு இயக்கத்தின் சார்பாக கூட்டங்கள் நடத்தி, தோழர் தியாகு அந்த கூட்டத்தில் பங்கேற்றார், பேராசிரியர் கல்விமணி ப பங்கெடுத்தார், மூத்த வழக்கறிஞர் சுதா ராமலிங்கம் அதில் பங்கெடுத்தார்கள், நானும் அங்கே பங்கெடுத்தேன். ஆசீர்வாதம் அதை ஒருங்கிணைத்து கொண்டு பணிகள் செய்தார். இந்த அருமையான கூட்டு வழியின் காரணமாக தான் அங்கே அந்த வளையாபதி மட்டுமல்ல, பிரபு இவர்கள் இருவர் மேல் கொடூர சித்திரவதை இன்னொரு ஐபிஎஸ் ஆபீசர் உதயகுமார் செய்தார் என்று நான் சொல்லவில்லை, நாங்கள் சொல்லவில்லை. எஸ்எச்ஆர்சி தே மாநில மனித உரிமை ஆணையத்தில் டிஎஸ்பியாக பணி செய்த சுந்தரேசன் கூறினார். அவருடைய முடிவு அது. அந்த முடிவை மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் ஏற்று ஏற்று இந்த வழக்கு அந்த அந்த அவருடைய முடிவில் எனக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கா, ஆனால் அவங்க முடிவு என்னன்னா சிபிசிஐடி அதை விசாரிக்க வேண்டும் என்று கூறி இப்போ ஒம்பது மாதம் ஆச்சு. ஒம்பது மாதம் ஆச்சு. சுந்தரேசன் பார்த்த investigation as S H R C investigating officer, மறந்துடாதீங்க. அவர் இப்போ பேசுறது மயிலாடுதுறைன்னு பேசுறாரு, அதுக்கப்புறம் அவர் டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டார். அவர் அங்கே எஸ்ஹெச்ஆர்சியில் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸராக இருக்கும்போது அவர் செய்த வழக்கு தான் இந்த வளையாபதி பிரபுவுடைய கொடூர சித்திரவதை. ரெண்டு பேரும் உயிரோடு இருக்காங்க. நான் அந்த பழைய இன்டர்வியூஸில் அஜித்குமார் இன்டர்வியூஸில் பேசும்போது உங்களுக்கு எல்லாம் பார்த்துருப்பீங்க, ட்ரொமாட்டிக் ரேடியோ மயாலிசிஸ்ன்னு பேசியிருப்பேன். அந்த ட்ரொமாட்டிக் ரேடியோ மயாலிசிஸில் பாதிக்கப்பட்டவர்கள் தான் பிரபுவும் வட வளையாபதி என்பதை கூற, இவங்க ரெண்டு பேருக்கும் பலமுறை பலமுறை வெள்ளூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலையும் செங்கல்பட் மருத்துவ மருத்துவமனையிலையும் டயாலிசிஸ் செஞ்சதின் காரணமாக தான் இன்று அவர்கள் உயிரோடு இருக்காங்க. நான் எப்பொழுதும் சொல்லுவேன், ஜெயராஜ் பெனிக்ஸ் இறக்கக்கூடியவர்கள் கல்ல, அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். அவர்களுக்கு டயாலிசிஸ்க்கு இமீடியட்டா அந்த சரவணன் மேஜிஸ்ட்ரேட் அனுப்பியிருந்தார். இப்போ சுந்தரேசன் இந்த வழக்கை தான் விசாரித்தார். சுந்தரேசனுடைய வழக்கினுடைய விசாரணையை பேஸ் பண்ணி தான் எஸ்ஹெச்ஆர்சி ஆர்டர் போட்டுச்சு. சுந்தரேசனை வந்து மாற்றினார்கள். இந்த மாற்றமெல்லாம் சாதாரண மாற்றம் கிடையாது. அந்த வெறுப்பில் தான், அந்த கோபத்தில் தான், அந்த ஆதங்கத்தில் தான் அவர் என்ன செய்யக்கூடாதோ, ஒரு டிஎஸ்பின்ற முறையில் அவர் என்ன செஞ்சிருக்க கூடாதோ, வேற வழி இல்லாமல் நேற்று ஓப்பன் ப்ரெஸ்ஸில் பேசினார். அதுக்கு உடனடியாக டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்தாங்கல்ல, சபாஷ். ஸ்டாலின் ஆட்சிக்கு சபாஷ். ஒரு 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 வாயில்லா பிறவி நேர்மையாக இருக்கக்கூடிய இந்த வளையாபதி வழக்கில் உங்களுடைய I P S officer Udhayakumar, I P S officer Udhayakumar காஞ்சிபுரத்தில் இருக்க நகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் குவார்டர்ஸ், நான் இடத்த பார்த்துட்டு வந்திருக்கேன், அதனால அதை அடிச்சு சொல்றேன், ஸ்டாஃப் குவார்டர்ஸில் வச்சு அடிச்சிங்க. உங்களுக்கு மறுபடியும் சிசிடிவி கேமரா இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் விசாரணை செய்ய தேவையில்லை. அவர் நேற்று மாலை அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் இப்படி பேசியிருக்க கூடாது, யூனிஃபார்ம்டு ஆஃபீஸர்ஸ் இப்படி பண்ணக்கூடாது. அவர் பண்ணார். அவருடைய மன ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்பில் பண்ணார். அவரை ஒரே நாளில் அவரை ஒரே நாளில் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணீங்கல்ல, சபாஷ். ஆனால் வெள்ளதுரையை என்ன பண்ணீங்க? தமிழகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. வெள்ளதுரையை என்ன பண்ணீங்க? கரெக்டாக இத்தனை கொலைகள் செய்த வெள்ளதுரையை, நீதிமன்றம் தண்டித்திருக்கக்கூடிய வெள்ளதுரையை அவரை இறுதி நாளில் கரெக்டாக அவருடைய ரிட்டையர்மெண்ட் அன்னைக்கு அவரை நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணீங்க. நான் இப்போ கேட்குறேன், ஸ்டெர்லைட் வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர் ஒரு கலெக்டர் மூணு தாசில்தார், பதினேழு போலீஸ் அதிகாரிகள் பதினேழு போலீஸ் அதிகாரிகள் தாமதமாக வந்தவனா கொஞ்சம் உட்காருங்க. பதினேழு போலீஸ் அதிகாரிகள் இவர்கள் மேல் வருஷம் எத்தனை ஆச்சு? ஏழு வருஷம் ஆச்சு. அறிக்கை அருணா ஜெகதீஷனுடைய அறிக்கை வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் வந்து ஒருத்தனை கூட ஒருத்தனை கூட ஒரு ஆள் மேல கூட உங்க டிசிப்ளின் ஆக்ஷன் முடியல. நாங்கள் ஏதோ கதை சொல்லவில்லை, அவர்களுடைய டிசிப்ளின் ஆக்ஷனுடைய பட்டியல் என்கிட்ட இருக்குங்க. அவங்களுடைய டிசிப்ளின் ஆக்ஷனுடைய பட்டியல் இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுக்கும் என்ன நிலையில இருக்குன்றதை வந்து என்கிட்ட இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து சுந்தரேசன்ற ஒரு ஒரு டிஎஸ்பி கிடைச்சா அந்த சுந்தரேசன் டிஎஸ்பியை வந்து ஒரே நாளில் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ண தயாராக இருக்கீங்க. ஆனால் உங்கள் டிஜிபி ரேங்க்ல இருக்கக்கூடிய மற்ற எல்லா ரேங்க்லையும் இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட் சார்ந்த அஃபீஷியல்ஸை நான் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துவதை பற்றி கேட்கல. நீங்கள் சஸ்பென்ஷன்லாம் பண்ணுறீங்கல்ல, டிசிப்ளின் என்கொயரிலாம் கொண்டு போறீங்களே, இவங்களை யாரையாவது சஸ்பெண்ட் பண்ணீங்களா? யாரையாவது ஒரு ஆளை சஸ்பெண்ட் பண்ணீங்களா? பண்ணலை. அதனால் தயவுசெய்து தமிழக அரசு ஏதோ அஜித்குமார் வழக்கை நீங்கள் மூடி மறைத்து பாதுகாப்பாக சிபிஐ கொடுத்துட்டீங்கன்னு நிற்காதீங்க. காவல் சித்திரவதைக்கு எதிரான இருக்கக்கூடிய கூட்டு இயக்கம் தொடர்ந்து எல்லா மாவட்டங்களையும் தொடர்ந்து எல்லா வழக்குகளையும் நாங்கள் தான் கண்காணித்துக் கொண்டு இருக்கிறோம் என்பதை பதிவு செய்கிறோம். நான் கூறிய விஷயங்கள் முக்கியமான டிமாண்ட்ஸ் வந்திருக்கு. அந்த எழுத்துப்பூர்வமாக கொடுப்பாங்க. ஆனால் என்ன இருக்காது அதுலனா நம்ம இந்த சுந்தரேசன் சார்ந்த விஷயம் இருக்காது. இன்னொன்று முக்கியமான இது நீங்கள்லாம் இருக்கிறதுனால சொல்கிறேன், தமிழக அரசு எவ்வளோ கவனக்குறைவாக காவல்துறையில் இருக்குன்னு. பிரகாஷ் சிங் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. உங்களுக்கு தெரியுமோ எனக்கு தெரியுமோ, யாருக்கு தெரியும்னா உத்தரவாதமாக எல்லா டிஜிபிக்கும் தெரியும். ஏன்னா அவர்கள் எல்லாமே D G P and head of police ஃபோர்ஸுக்கு இந்த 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 கேணியில் இருக்கக்கூடிய அந்த இந்த தவளை கதை சொல்லுவாங்கல்ல, அந்த தவளை கதையில் அவனுக்கு எல்லாருக்கும் அந்த தீர்ப்பு தெரியும். அந்த தீர்ப்பின்படி ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி இப்போ இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் சார் ரிட்டையர் ஆகிறார். அப்போது மூணு மாதத்துக்கு முன்னாடி அந்த process of appointing the next person ஆரம்பிக்கணும். இங்கேருந்து பரிந்துரைகள் போகணும். அந்த பரிந்துரைகள் நான் சொல்கிறது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி யூபிஎஸ்சிக்கு போகணும். அவங்க அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி மூன்று நபர்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தமிழக அரசுக்கு அனுப்புவாங்க. தமிழக அரசு அந்த மூன்று நபர்களை என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. மூன்று நபர்களை ஒரு ஆளை செலக்ட் பண்ணுவாங்க. அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் சர்வீஸ் கொடுப்பாங்க, டூ இயர்ஸ். உங்களுக்கு எல்லாரும் டிஜிபி ராஜேந்திரன் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி அவருக்கு பதவி கிடைச்சுன்னு தெரியும், ரெண்டு வருஷம் இருந்தான்றோம். நான் அதை தப்பு சொல்ல, அவங்களுக்கு டூ இயர்ஸ் உத்தரவாதமாக டிஜிபி இருக்கணுன்றாங்க. நல்ல விஷயம், இது உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. அந்த ப்ராசஸ் தமிழகத்தில் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை என்று வருத்தத்துடன் பதிவு செய்து, ஹோம் செக்ரட்டரி என்ன பண்ணிட்டு இருக்காரு, டிஜிபி என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஆனரபிள் சிஎம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க கேட்டு, இது அவங்களுக்கு மட்டும் போதும், ஐஜி ரேங்க்ல இருக்கக்கூடியவர்களுக்கு பொருந்தும், ஆபரேஷனல் பொசிஷன்ல இருக்கக்கூடிய டிஎஸ்பிஸ்க்கு பொருந்தும், ஆபரேஷன் பொசிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய எஸ்பிஸ்க்கு பொருந்தும், எஸ்ஹெச்ஓஸ்க்கு பொருந்தும். ஆனால் நீங்கள் தமிழகத்தை பார்த்தீங்கன்னா எல்லா எஸ்ஹெச்ஓஸும் எல்லா எஸ்பிஸும் ரெண்டு வருஷம் ஒரு பதவியில் இருந்ததாக சரித்திரம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க, மற்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு தான் நமக்கு இருக்கு. Overhauling in in policing is required. Justice C T Selvam தலைமையில் ஒரு போலீஸ் கமிஷன் இருக்கு. அஞ்சு அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன விஷயத்தில் எங்கேயாவது அறிக்கை கொடுத்துருக்காங்கன்றது அவர்கள் தங்களுடைய மனசாட்சியை துருவி துருவி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. நான் யாரும் போலீஸுக்கு எதிராக பேசுறேன், போலீஸுக்கு போலீஸுடைய உரிமையை பேசுறேன். என்னைக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்ஹெச்ஓ ரெண்டு வருஷம் இருக்காங்களோ, எஸ்பி ரெண்டு வருஷம் இருக்காங்களோ, டிஐஜி ரெண்டு வருஷம் இருக்காங்களோ, ஐஜி ரெண்டு வருஷம் இருக்காங்களோ, அங்கதான் நிதானமான போலீசிங் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு வசதிக்கேற்ற யாரோ சொல்வதன் பேரில் நீங்க மாற்றுகின்ற காவல்துறையாக இருந்தார்கள் தான் இந்த காவல்துறை வேற யார் மாதிரி இருக்க மாட்டாங்க. மறந்துடாதீங்க. மானாமதுரையிலிருந்து ஒருவரை சஸ்பெண்ட் செய்தார்கள். நீங்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியில் இருப்பீங்க சண்முக சுந்தரம் போயிட்டாருன்னு. சண்முக சுந்தரம் ஏற்கனவே தேனி மாவட்டத்தில் பல பல மீறல்கள் செய்தவர், தென்காசி மாவட்டத்தில் பல மீறல்கள் செய்தவர். சரி போயிட்டார், புதுசாக யாரோ போடுவான்னு பார்த்தா ஏற்கனவே என் பட்டியலில் இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட் குற்றவாளி பார்த்திபன் தான் போட்டிருக்காங்க. நான் சொல்ற பதினேழு பேர்ல பார்த்திபன் இருக்காரு. அதனால கூட்டு இயக்கம் கண்காணித்து கொண்டே இருக்கும். கூட்டு இயக்கத்தினுடைய பணி கண்காணிப்பது, அரசை ஞாபகப்படுத்துவது. தயவு செய்து மறக்காதீர்கள். தயவு செய்து மனசு மறைப்பதற்காக காது கேட்காம கண்ணு இல்லாம கண்ணு தெரியாம நாங்க இருப்போம் நினைக்காதீங்க. எங்களுடைய காதுகளும் கண்களும் அரங்களும் எப்பொழுதும் விழித்திருக்கும். தீஹார் ஜெயிலில் அவர் இருக்காருன்னா நீங்க அவரை பாதுகாப்பாக அங்கு வைத்திருக்கிறீர்கள். ஆனா ஒரு கான்ஸ்டபிளை பழி செய்யறதுன்னா எப்பவும் பழி செய்ய தயாராக இருக்கிறீர்கள் என்ற குற்றத்தை உங்கள் மேல் நாங்கள் இந்த நேரத்தில் பதிகிறோம். சுந்தரவேலுக்கு நீங்க பண்ணியிருக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் வந்து ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் கொண்டாடலாம். இன்னைக்கு தலை குனிந்து கொண்டாடுங்கள், தலை குனிந்து கொண்டாடுங்கள். காரணம், உங்களால் ஸ்டெர்லைட்ல இருக்கக்கூடிய பதினேழு பேரை ஒன்றும் செய்ய முடியல என்பதை நீங்க மறந்து விடாதீர்கள். பல்வீர் சிங்கை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியல என்றது மறந்துடாதீங்க. பல்வீர் சிங்கை கைது செய்வதற்கு உங்களுக்கு தைரியம் இல்லை என்பதை நீங்கள் வெளிப்படையாக காட்டிவிட்டீர்கள். இதெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் தேர்தல் நேரத்தில் நாங்கள் பேச மாட்டோம், தேர்தல் நேரத்தில் மற்றவர்கள் பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். நீங்கள் நேற்று ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் கூட்டம் கூட்டியிருக்கலாம். ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்ஹெச்ஆர்சி உடைய சேர்மனையும் உறுப்பினரையும் நீங்கள் கூட்டி சந்துரு, ஜஸ்டிஸ் சந்துரு அங்கே நேற்று செக்ரட்டேரியட்டில் இருந்தார். வேகமாக வேலையோட செய்யலாம். ஆனால் தவறுகள் பல்வீர் சிங் வழக்கில் நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய தவறுகளை தொடர்ந்து செய்யாதீர்கள். எல்லா வழக்குகளிலையும் பல்வீர் சிங் சார்ந்திருக்க நாலு வழக்குகள் அவர் குற்றவாளிங்க, நாலு வழக்குகளை குற்றவாளி. அவரை கொண்டு போய் எப்படிங்க நீங்கள் அவர் அவருக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க? நீ அங்கே இருந்துக்குப்பா, நீ கோர்ட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்றீங்களா? ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கோர்ட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்புக்காக அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களா? இதெல்லாம் ஒரு நல்ல சமூக நீதியை பற்றி பேசுகின்ற அரசனுடைய எடுத்துக்காட்டு அது அல்ல என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்கிறோம். நன்றி.
சார் அந்த கேஸ்ல சார் அந்த கேஸ்ல விட்னஸ் சார் அந்த கேஸ்ல சார் அந்த கேஸ்ல வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு சொல்றீங்களா?
கேள்விகள் தான் கேள்வி கேளுங்க. எந்த கேஸ்லங்க?
அந்த பல்வீர் சிங் கேஸ்ல நாலு வழக்குலயும் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் அதுல பாதிக்கப்பட்டவங்க?
ஆமாம் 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 சார், எங் நாங்கள் இப்போ சொன்னதுன்னா இந்த மூ நான்கு வழக்கில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் சொல்லலாம். இப்போ என்னுடைய வழக்கில் நாங்கள் பார்த்துட்டு இருக்க வழக்கு எங்கே தாமதமாக வந்தவங்களை வர சொல்லுங்க. அருண், சந்தோஷ், குணசேகரன், கணேசன், ஆ வாங்க பின்னாடி நில்லுங்க. இவர்களும் இவர்களும் ஒரு வழக்கில் ஒரு வழக்கில் குற்ற பாதிக்கப்பட்டவர்கள். எங்க மற்றவங்க
சந்தோஷ் போமா.
கழுத்தை பிடிச்சி தள்ளி விடுங்க. நின்றுட பக்கத்தில். இவர்கள் ஒரு வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள். இது மாதிரி நாலு வழக்குகள் இருக்கு. மற்ற மூன்று வழக்குகளில் இருக்கார்கள். அவர்கள் எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இருக்கு. அது எதுல கண்டுபிடிப்பீங்க? அமுதாவுடைய ஃபுல் ரிப்போர்ட் வெளியே வந்தால் தானே தெரியும். அமுதாவுடைய ஃபுல் ரிப்போர்ட்டை அடியில் வச்சுக்கிட்டு சிபிசிஐடி விசாரணை செஞ்சிடலாம்னு சொல்லி இவர்கள் போட்ட எஸ்சி எஸ்டி கேஸில் எஸ்சி எஸ்டியில் சார்ஜ் ஷீட் போடாமல் வச்சிங்கன்னா இன்னைக்கு எப்படி நீதி வரும் வெளியே? அதனால எல்லா குற்றவாளிகளுக்கும் நஷ்டஈடு கொடுக்கணும். மற்ற மற்ற வழக்குகள் வேற வழக்கறிஞர் நடத்துறதுனால நான் அதுக்குள்ளார தலையிடலை. பட் அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வாதம்.
சார் அந்த முப்பத்தி ஒரு கஸ்டோடியல் டெத் கேஸ்ல ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ஸ் வந்து நிறைய வழக்குகள்ல வந்து ரிப்போர்ட் கொடுக்கலங்க.
ஆமாம் ஆமாம்,
அது ஏதாவது டெட்லைன் இருக்கா? இவ்வளவு நாட்களுக்குள்ள கொடுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
சட்டத்தில் சட்டத்தில் அப்படி ஒன்றும் இடம் டைம் இல்லை.
இல்ல.
ஆனால் வேகமாக செய்யணும். இவங்க இவங்க கொடுக்கக்கூடிய அறிக்கை இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கு வசதியாக இருக்கணும். பாரதிதாசன் பல நூறு பேஜஸ் அறிக்கையை தயார் செய்தார். எத்தனை பக்கம் அது? பாரதிதாசனுடைய ரிப்போர்ட், பாரதிதாசனுடைய ரிப்போர்ட் எடுக்க சொல்லுங்க. பல நூறு பேஜஸ்.
முடிச்சார். இவர் முடிக்கிறார். சனிக்கிழமை உட்கார்றார், மத்தியானம் மத்தியானம் உட்கார்றார். மேஜிஸ்ட்ரேட்ஸ் அதை செஞ்சு ஆகணும். யாரோ ஒருத்தன் செத்தாயா, அவன் மேலே போலீஸ் என்ன சொல்லுவாங்க, அவங்க மேலே குற்றம் நிறையா இருக்குன்னுவாங்க. அப்போ அவன் ஏற்கனவே ஹிஸ்டரி ஷீட்டர், அவனை பற்றி கவலைப்பட வேணாம், அவனுக்காக பேசுவதற்கு ஆள் இல்லை. அவர்களுக்காக பேசுவதற்காக தான் இந்த கூட்டு இயக்கம் இருக்கு. சும்மா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்காக இல்லை, பேசுவதற்காக. நீதிமன்றத்திலையும் தொடர்ந்து வழக்குகளை கொண்டு செல்வதற்காக தான் நம்ம இருக்கோம். வேற ஏதோ கேஸ் இருக்கா?
நாலு வழக்குலயும் சார்ஜ் ஷீட் போட்டாங்களா சார்?
நாலு வழக்கையும் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கு கண்டிப்பாக எஸ்சி எஸ்டி கோர்ட்டு போனோம். இன்னொரு வாதம், எங்களுடைய வாதம், கூட்டு வாதம் என்னன்னா, அதில் இது எல்லாமே மனித உரிமை மீறல் வழக்கு. ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் மற்றவர்களை கட்டளையிட்டு கட்டளையிட்டு கமாண்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் நீதிமன்றத்தில் பேசும்போது நீங்கள் கேட்டிருப்பீங்க, principle of command and responsibility. Our IPS officer கட்டளையிடும் போது கீழே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் எப்படி செய்யாமல் இருக்க முடியும்? கீழே இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் எப்படி செய்யாமல் இருக்க முடியும்? கீழே இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் ஏன் செய்யாமல் இருக்க முடியும்? அவருடைய கன்மேன் சதாம் ஹுசைன் அவன் எதுக்கு செய்யாமல் இருக்க முடியும்? அதனால அவர்கள்லாம் அதில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். வேற ஒன்றும் கேள்விகள் இருக்கா?
Okay, thank you.
Thank you thank you thank you.